இந்த தின தியானத்திற்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவ வசனத்தின் தலைப்பு, ஆண்டவரின் வார்த்தை நெருப்பை போன்றது, சம்மட்டியை போன்றது என்று பார்க்க போகிறோம். நெருப்பு பார்த்தீங்கன்னா எல்லா நல்ல காரியத்திற்கும் பயன்படுகிறது. அதே நெருப்பு அழிப்பதற்கும் பயன்படுகிறது. ஆக்கப்பூர்வமான காரியங்களை, அழிப்பதற்கான காரியங்களை நெருப்பு செய்கின்ற காரணத்தினாலே அந்த நெருப்பை எப்படி பயன்படுத்துவோமோ அப்படி பயன்படுத்தினால் அது நன்மைக்கு ஏதுவாய் இருக்கிறது. அதே போன்று இந்த சுத்தி சம்மட்டி பார்த்தீங்கன்னா உளியை வைத்து செதுக்கும் பொழுது ஒரு அழகிய சிற்பத்தை நம்மால் செதுக்க முடியும். ஒரு பெரிய பாறாங்கல்லை எடுத்துட்டு உங்க மனசுல ஆண்டவரின் உருவத்தை நினைத்து கொண்டு தேவையில்லாத கற்களை எல்லாம் செதுக்கி வைத்து விடுவீர்களே ஆனால் தேவையான ஆண்டவரின் திரு உருவத்தை உங்களாலும் என்னாலும் செதுக்க முடியும். எதற்கு இதை நான் சொல்லுகிறேன் என்றால், தேவையற்ற காரியங்களை வாழ்க்கையிலிருந்து நாம் செதுக்கி தூர போட்டு விடுவோமேயானால் அது நமக்கு நன்மையாயிருக்கும். தேவையில்லாத குப்பைகளை எல்லாம் எரித்து போடுவோமேயானால் வீடு தூய்மையாயிருக்கும். அதை போன்றுதான் ஆண்டவர் உங்கள் இருதயத்தை, என் இருதயத்தை தூய்மையாகவும் அடிக்க வேண்டுமென்றால் அடித்தும் உங்களையும் என்னையும் செதுக்க நினைக்கிறார். எரேமியா தீர்க்கதரிசியின் புத்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்திலே தேவன் இவ்வாறு சொல்கிறார்: என் வார்த்தை அக்கினியைப் போலும் கன்மலையை நொறுக்குகின்ற சம்மட்டியைப் போலவும் இருக்கிறதல்லவோ என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர் வார்த்தை பாருங்க, ஆண்டவருடைய வார்த்தை அக்கினியை போல இருக்குதாம். உங்க வாழ்க்கையில் ஆண்டவரே எனக்கு இன்ன இன்ன காரியங்கள் எல்லாம் தேவையில்லாமல் இருக்கிறது ஆண்டவரே, உம்முடைய அக்கினியை அனுப்பி எரித்து போடுங்கள் ஆண்டவரே என்று ஆண்டவருக்கு நீங்களும் நானும் அர்ப்பணம் செய்வோமேயானால் தேவையில்லாத எல்லாவற்றையும் ஆண்டவர் எரித்து போட்டு விடுவார். அதே போன்று கடினமான பாவங்கள் ஆண்டவரே, பாறை போன்று இருக்கிறது ஆண்டவரே, இந்த பாவத்தை என்னால் விடவே முடியவில்லை ஆண்டவரே, நான் என்ன செய்வது என்று ஆண்டவரிடம் ஒப்பு கொடுப்பீர்களே ஆனால் ஆண்டவர் அந்த கடினமான பாறை போன்ற உங்கள் உள்ளத்தில் உங்கள் உடலில் இருக்கின்ற எல்லா பிரச்சனைகளையும் தன் வார்த்தை என்கிற சம்மட்டியை கொண்டு அடித்து உடைத்து தேவை இல்லாதவற்றை ஆண்டவர் நீக்கி போடுவார். இதைத்தான் சங்கீதம் பதினெட்டு எட்டிலே தெளிவாக சொல்கிறது. அவர் வாயில் இருந்து அக்கினி புறப்பட்டது, அதனால் தணல் மூண்டது. அவர் வாயில் இருந்து அக்கினி புறப்பட்டது, அதனால் தணல் மூண்டது. ஆண்டவரின் வாயில் இருந்து வந்த அக்கினி புறப்பட்டு தணல் மூண்டது என்று சங்கீதக்காரரும் இந்த வசனத்திற்கு சான்று கொடுக்கிறார். ஆண்டவரின் வார்த்தை பார்த்தீங்கன்னா அன்பே பிரதானம், அன்பே பிரதானம் நினைக்கிறோம். ஆனால் அதே வார்த்தையில் அக்கினி கொழுந்து விட்டு எரிகிற அக்கினி இருக்கிறது. அந்த வாயிலே தான் அவர் நியாய தீர்ப்பு காலத்திலே நாம் பாவம் செய்வோமேயானால் நம்மை நரகத்திற்கு தள்ளிவிட்டு அக்கினியிலே எரியச் செய்கிறார். ஏன் அப்படி தெய்வம் செய்கிறார் என்று பார்ப்பீர்களேயானால், அவர் நமக்கு வாய்ப்பு கொடுத்தும் அந்த வாய்ப்பை நீங்களும் நானும் பயன்படுத்தாமல் இருப்போமேயானால் அந்த வாயிலிருந்து வரும் அக்கினி உங்களை என்னையும் சுட்டு எரித்துவிடும். எனக்கு பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, எபிரேயர் நாலாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் இவ்வாறு சொல்கிறது: தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையாய் உள்ளதாயும் இருக்கிறது. அந்த தேவனுடைய வார்த்தை ஜீவன் இருக்கிறது. வேதத்தில் நம்ம பார்த்திருப்போம், செத்து போனவர்களை உயிர்ப்பிக்கிறது அந்த தேவனுடைய வார்த்தை. வல்லமை இருக்கிறது. முடவனாய் இருக்கிறான், அவனை பார்த்து எழுந்து நட என்று சொல்லுகிறார். அவன் எழுந்து நடக்கிறான். செவிடனாய் இருக்கிறான், அவனை பார்த்து சொல்லுகிறார், நீ குணம் அடைந்து விட்டாய் என்று. உடனே அவன் கேட்கும் திறனை பெற்று விடுகிறான். குருடனாய் இருக்கிறான். அவன் கண்களை தொட்டு ஆசிர்வதிக்கிறார். அவனுக்கு பார்வை கிடைக்கிறது. தேவனுடைய வார்த்தை ஜீவனும் வல்லமையும் உடையதாய் இருக்கின்ற காரணத்தினாலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகிறார், என் வார்த்தையை எடுத்துக் கொள்ளுங்களேன், என் வார்த்தையை எடுத்துக் கொள்ளுங்களேன், என் வார்த்தையை தினந்தோறும் வாசித்து பாருங்களேன், என் வார்த்தையை தினந்தோறும் தியானித்து பாருங்களேன், என் வார்த்தையை பிறருக்கு பகிர்ந்து பாருங்களேன் என்று ஆண்டவர் தன்னுடைய வார்த்தையின் வல்லமையை உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கிறார். அதற்கு அடுத்த வசனம் பார்த்தீங்கன்னா, ஆண்டவரின் வார்த்தை கருக்குள்ள பட்டயம் போன்று உள்ளது என்று சொல்லுகிறார். கத்தியினால் பாருங்க, தேவையில்லாதவற்றை எல்லாம் எடுத்து தூக்கி போட முடியும். இருபுறமும் கருக்குள்ள பட்டயம், ரெண்டு பக்கமும் நாம் அறுக்க முடியும். நல்லதை அறுத்து எடுத்து பயன்படுத்தலாம், கெட்டதை அறுத்து தூக்கி போடலாம். ஆண்டவருடைய வார்த்தை கருக்குள்ள பட்டயமுமாய் இருக்கிறது. மத்தேயு இருபத்தி நாலு முப்பத்தி ஐந்தில் ஆண்டவர் தெளிவாக சொல்லுகிறார், வானமும் பூமியும் ஒழிந்து போகும், என் வார்த்தை ஒழிந்து போவதே இல்லை. எப்பேற்பட்ட ஆசீர்வாதம் பாருங்க. வானம் ஒழிந்து போகும், ஆனால் என் தேவனுடைய வார்த்தை ஒழிந்து போவதில்லை. எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, சில இடங்களில் பார்த்துருப்போம், ஒரு ஆலயத்தை எரிச்சிருப்பாங்க, ஆனால் பைபிள் மட்டும் பத்திரமா இருக்கிறத நானே பார்த்துருக்கிறேன். எதை குறிக்கிறது என்றால், அவர்கள் எரிக்கக்கூடிய எல்லாவற்றையும் எரித்தார்கள், ஆனால் இந்த வேத வசனம் அடுத்தவர்களுக்கு தேவையா இருக்கும் என்கிற காரணத்தினாலே ஆண்டவர் அந்த தேவ வசனத்தை பரிபூர்ணமாக பாதுகாத்து வைத்திருக்கிறார். எனக்கு பிரியமான என் அன்பு அண்ணா, அக்கா, தம்பி, தங்கச்சி, உலகம் தோன்றிய நாட்கள் முதல் இந்நாள் வரை இந்த வேத புத்தகங்கள் பாதுகாத்து வைக்கப்படுகிறது. ஏன் என்றால், எப்படியாவது நம்முடைய வருங்கால தலைமுறைகள் ரட்சிக்கப்பட வேண்டும், காக்கப்பட வேண்டும் என்பதற்காகவே இவைகள் பொக்கிஷமாய் பாதுகாத்து வைக்கப்பட்டுள்ளது.
இப்பொழுது பார்த்தீங்கன்னா யூடியூப் மினிஸ்ட்ரியில் எல்லா வேத வசனங்களும் யூடியூப்லேயே இருக்குது. நீங்கள் என்ன வேத வசனத்தை வேண்டுமானாலும் அதை கேட்டு பார்க்கலாம், தியானித்து பார்க்கலாம், எத்தனை முறை வேணால் கேட்கலாம். அப்படி வானத்திலே கூட அந்த ஐ கிளவுடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் அந்த செய்திகள் எல்லாம் பத்திரப்படுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. ஏன் இத்தனை செய்திகள் ஒவ்வொரு ஊழியனும் ஒவ்வொரு வேலைக்காரனும் என்னை போன்று கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் ஒவ்வொரு தலைப்பிலும் என்றால், எப்படியாவது மனுக்குலம் இந்த வசனங்களை கேட்டு ரட்சிப்பு அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் வசனங்கள் சொல்லப்படுகிறது. இந்த வார்த்தையை நீங்கள் பிடித்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தைகளை தியானித்து பாருங்கள். இந்த வார்த்தைகள் உங்கள் வீட்டில் இருக்கிற தேவையில்லாத காரியங்களை எல்லாம் எரித்து சுத்தப்படுத்தி உங்களுக்கு கொடுக்கும். கடினமான பாறை போன்ற மனது உடையவர்களாக இருப்பார்களே ஆனால், நீங்கள் ஆண்டவரிடத்தில் மண்டியிட்டு, ஆண்டவரே பிதாவே, என் வீட்டிலே இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை, தீர்க்க முடியாத பிரச்சனை, தீர்க்க முடியாத நோய், தீர்க்க முடியாத சாபம், நடத்த முடியாத திருமணம், அடைப்பட்ட கர்ப்பப்பை, குணப்படுத்த முடியாத நோய், பயத்தின் ஆவி, பொல்லாத ஆவி, சாத்தானின் ஆவியெல்லாம் இருக்கிறது ஆண்டவரே, கொஞ்சம் வாங்க ஆண்டவரே, சம்மட்டி எடுத்துட்டு வாங்க ஆண்டவரேன்னு சொல்லி கேட்டு பார்த்தீங்கன்னா ஆண்டவர் நிச்சயமாக வருவார். வந்து வார்த்தை என்கிற சம்மட்டினாலே உங்களுக்கு தேவையில்லாதவற்றை எல்லாம் உடைத்து தூக்கி எறிந்துவிட்டு நீங்கள் சுகமாக இருக்க ஆண்டவர் கிருபை செய்வார். ஆண்டவருடைய வார்த்தை எபிரே எபிரேயர் நாலு பனிரெண்டுல சொல்லப்பட்டது போல ஜீவன் இருக்கிற வார்த்தையா இருக்கிறதுனாலே அந்த ஜீவனாய் இருக்கிற இயேசுவை பார்த்து ஜெபியுங்கள். ஆண்டவரே எங்களுக்காக வாரும் ஆண்டவரே, எங்களுக்காக வந்து எங்களை குணப்படுத்தும் ஆண்டவரே, காயப்பட்டிருக்கிற எங்கள் கட்டுகளை ஆண்டவரே அவிழ்த்து விடும் ஆண்டவரே என்று கேட்டு தான் பாருங்களேன், ஜெபித்து தான் பாருங்களேன். நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், உங்கள் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.